ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒரு மனிதன் நீதிமானாய் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழும் பொழுது அவனுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை விட அதிக நாட்கள் நீடித்த ஆயுளை கொடுத்து அவனை வாழ வைக்கிறார் கர்த்தர். இப்படியும் நடக்கிறது. இதற்கு எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கை சாட்சியாயிருக்கிறது. ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்கள் வரை. யூதா தேசத்தை எசேக்கியா என்னும் ராஜா அரசாண்டு கொண்டிருந்தார். அந்த ராஜா கர்த்தருடைய வழிகளில் நடந்த மனிதராயிருந்தார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மேல் பயபக்தியாயிருந்து தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடுத்து தீர்க்கதரிசிகளை கனப்படுத்தி தீர்க்க தரிசனத்திற்கு மரியாதை கொடுத்து ஏற்றுக்கொண்டு தீர்க்கதரிசிகளின் சொல் கேட்டு தேசத்தை ஆண்டு கொண்டிருந்தார். எசேக்கியா தீர்க்கதரிசி கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தார். அப்படி இருக்க இதை எப்படி சொல்லுகிறோம் என்றால், எசேக்கியா தீர்க்கதரிசி செய்த அழுது செய்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவருக்கு பலன் கொடுத்தார். அது எப்பொழுது என்றால் அவருடைய மரண தருவாயில். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரிக்கும் தருவாயில் இருந்தார். திடீரென்று அவருக்கு வந்த வியாதியின் நிமித்தம் மரண படுக்கையில் இருந்தார். இனி பிழைக்க மாட்டார், இறக்கப் போகிறார் என்ற நிலையில் எசேக்கியா ராஜா இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியை எசேக்கியா ராஜாவினிடத்தில் அனுப்பினார். அந்த காலத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி வாழ்ந்து கொண்டிருந்தார். கர்த்தர் அந்த காலத்தில் மற்ற மனிதர்களுக்கு எந்த செய்தி சொல்ல வேண்டும் என்றாலும் தீர்க்கதரிசிகள் மூலமாக உரைப்பார். இது வழக்கமாய் இருந்தது. எல்லோராலும் கர்த்தரிடம் பேசவும் அவரிடத்திலிருந்து செய்தியை கேட்கவும் அவர்கள் அபிஷேகம் பெறாமல் இருப்பதினால் கர்த்தர் இப்படியாக தீர்க்கதரிசிகளை பயன்படுத்தி ஜனங்களை வழி நடத்துகிறார். அந்த காலத்திலிருந்து எந்த காலத்திலும் இப்படிதான் நடக்கிறது. இப்பொழுதும் கூட இப்படி கர்த்தரோடு பேசி கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக் கொள்கிறவர்களுக்கு பெயர் தான் தீர்க்கதரிசி. கர்த்தரை வார்த்தைகளை பெற தெரிந்தவர்கள், ஆவிக்குரிய நிலை தீர்க்க தரிசன அபிஷேகம் பெற்றவர்கள் என்று பொருள். தீர்க்கதரிசி என்ற அபிஷேகம் பெற்றவர்களோடுதான் கர்த்தர் இப்படிப்பட்ட அபிஷேகத்தை கொடுப்பார். அதன் பின்பு அவர்களோடு பேசுவார். அவர்களால் கர்த்தரை பார்க்கவும் முடியும். இப்படியாக நடக்கும். ஏசாயா தீர்க்கதரிசி அப்படிப்பட்ட தீர்க்க தரிசன அபிஷேகம் பெற்ற தீர்க்கதரிசியா இருந்தார். அவரை கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியை கர்த்தர் எசேக்கியாவினிடத்தில் அனுப்புகிறார். உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், நீர் இறந்து போவீர் என்று சொல்ல சொல்லுகிறார். அதாவது ஒரு காரியத்தை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரிடம் எப்பொழுதும் இன்பமான வார்த்தைகளையே நாம் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று நினைப்பது அது அந்த அளவுக்கு அறிவுள்ள செயல் அல்ல. இந்த உலகத்தில் நன்மையும் தீமையும் உண்டு.
தேவ பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக, பிறப்பதும் சரி இறப்பதும் சரி, இன்பமாய் இருந்தாலும் துன்பமாய் இருந்தாலும் தேவ பிள்ளைகள் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக அனுபவிக்கிறார்கள். நாம் அப்படிதான் அனுபவிக்கிறோம் என்கிற ஞானம் நமக்கு தேவை. இன்பமும் நமக்கு நன்மை செய்யும், துன்பமும் நமக்கு நன்மை செய்யும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பிறப்பாய் இருந்தாலும் மரணமாய் இருந்தாலும் அதுவும் நம் நன்மைக்கு தான். அதனால் கர்த்தர் தருவதை ஏற்றுக்கொள்ள கர்த்தருடைய பிள்ளைகள் பழக வேண்டும். இதை தெளிவாய் புரிந்து கொள்வதற்கு தான் இந்த வேத பகுதி. என்ன நடந்தது என்றால், எசேக்கியா ராஜா மரண படுக்கையில் இருக்கிறார். அந்த சமயத்தில் ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறார், நீ இறந்து போவாய் என்று. கர்த்தரிடத்திலிருந்து வரும் வார்த்தைகள் பொதுவாக எச்சரிப்பின் வார்த்தைகளாய் இருக்கும். இன்பமான வார்த்தைகளை மனிதர்களுக்கு கர்த்தர் சொல்லுவார், சொல்லவே தேவையில்லை. ஏனென்றால் திடீரென்று ஒரு இன்ப செய்தி வந்தால் நாம் என்ன கவலைப்பட்டு கொண்டா உட்கார்ந்திருக்க போகிறோம்? அதாவது நாம் திடீரென்று வந்து விட்டதே என்றா யோசிக்க போகிறோம்? இல்லையே, சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு இன்ப செய்தியை அனுபவிப்போம், அந்த காரியங்களை அனுபவிப்போம். ஆனால் திடீரென்று துன்பம் வந்தால் உடைந்து போய்விடுவோம். அதனால் அதிகமாக நமக்கு வரும் துன்பங்களையும் பாடுகளையும் குறித்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது நமக்கு நன்மையானது. கர்த்தர் இப்படிதான் ஜனங்களுக்கு, தம்முடைய ஜனங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஏதாவது ஒரு ஆபத்து வருகிறது, ஒரு துன்பம் வருகிறது என்றால் கர்த்தர் முன்கூட்டியே தீர்க்கதரிசிகள் மூலமாக எச்சரிக்கிறார். அது ஒரு ஒட்டுமொத்த தேசத்திற்காக இருந்தாலும், தனி மனிதனுக்காக இருந்தாலும், குடும்பத்திற்காக இருந்தாலும், திருச்சபைக்காக இருந்தாலும் அப்படிதான் கர்த்தர் செய்கிறார். அதுதான் நமக்கு மிகுந்த நன்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் உரைக்கிறார், ஒரு தீமை வரப்போகிறது, ஒரு துன்பம் வரப்போகிறது என்றால் உடனே தீர்க்கதரிசியை எதிர்ப்பதோ அவரை காயப்படுத்தும்படி பேசுவதோ மிகவும் தவறு. நல்ல செய்தி சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இப்படிப்பட்ட நெருக்கமான காரியங்களை தீர்க்கதரிசியினிடம் பெற்றுக்கொள்ளதான் நாம் விரும்ப வேண்டும். நமக்கு வரும் துன்பங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் முன்கூட்டியே அதை எதிர்ப்பதற்கும் அதை வெற்றி பெறுவதற்கும் நம்மால் ஆயத்தமாய் இருக்க முடியும். இதை முதலில் ஜனங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆபத்து திடீரென்று வந்தால் நம்மால் எழுந்திருக்க முடியாது. அது முன்கூட்டியே தெரிந்தால் ஆயத்தமாகி அதை வெற்றி பெற நம்மால் முடியும். ஜெபிக்கலாம், அதற்கேற்ற ஆயத்தங்களை செய்யலாம். இதற்கு உதாரணம் யோசேப்பு ஐயாவுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தின காரியம். ஏழு வருஷம் பஞ்சம் வரப்போகிறது என்று செழிப்பான ஏழு வருடங்களுக்கு முன்பே கர்த்தர் சொன்னார். அதனால் யோசேப்பு ஐயா செழிப்பான வருடங்களில் தானியங்களை சேர்த்து வைத்துக் கொண்டார். பஞ்ச காலத்தில் அதை மக்களுக்கு கொடுத்து தங்கள் தேசத்தையும் காப்பாற்றினார், பிற தேசத்தவரையும் காப்பாற்றினார் யோசேப்பு ஐயா.
இப்படி கர்த்தருடைய செயல்கள் அற்புதமானது. கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு துன்பமான காரியத்தை சொல்லுகிறார், ஒரு தீர்க்கதரிசி, ஒரு கர்த்தருடைய பிள்ளை ஒரு வேதனையான காரியம் நடக்கிறது என்று சொல்லுகிறார் என்றால் அதை குறித்து கவலைப்படக்கூடாது, அவரை வெறுக்க கூடாது. அப்படிப்பட்டவர்களை வரவேற்று போற்ற வேண்டும். அதுதான் நல்லது. அதை முதலில் புரிந்து கொள்வோம். ஒரு துன்பம் வரப்போகிறது என்று சொல்வதற்கு யாரும் தயங்குவார்கள். கர்த்தருடைய ஊழியர்களை இந்த காலத்தில் ஆசீர்வாதத்தை கூறுகிறவர்களை தான் ஜனங்கள் விரும்புகிறார்கள். கர்த்தருடைய ஊழியர்கள் பயப்படுகிறார்கள். ஒரு சாதாரண ஒரு சிறு திருச்சபையின் போதகராய் இருந்தால் கூட நல்ல செய்தி சொன்னால் ஜனங்கள் திருச்சபைக்கு வருகிறார்கள். கடினமான வார்த்தைகள், துன்பம் வரப்போகிறது, உபத்திரவ காலம் வரப்போகிறது என்று சொன்னால், கர்த்தருடைய வருகை வரப்போகிறது, மனம் திரும்புகள் என்று சொன்னால் ஜனங்கள் விலகி போகிறார்கள், வெறுக்கிறார்கள் அந்த போதகரை. இப்படிப்பட்ட நிலை மாற வேண்டும். ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும். நாம் கொஞ்சம் புத்தியை பயன்படுத்த வேண்டும். நன்மையை சொல்லாவிட்டாலும் வந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். நம்மால் ஆசீர்வாதத்தை சொல்லாமலே வரட்டுமே, தெரிந்து கொள்ளாமலே நாம் அனுபவித்துக் கொள்ளலாமே. திடீரென்று ஆசீர்வாதம் வந்தால் சர்ப்ரைஸ் தானே, சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு போவோம். ஆனால் துன்பம் திடீரென்று வந்தால் நம்மால் என்ன செய்வதென்று கூட புரியாது. எப்படி தாங்குவோம்? துன்பத்தையும் கடினமான பாதைகளையும் முன்கூட்டியே அறிந்து கொள்வதே நமக்கு நல்லது. கர்த்தர் அப்படிதான் தீர்க்கதரிசிகளை பயன்படுத்துகிறார். அப்படிப்பட்ட ஊழியர்களை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதை தெரிந்து கொள்வோம் முதலில். அடுத்ததாக, தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுது ஆசீர்வாதத்தை கூறுவதுதான் ஒரு ஊழியரின் வேலை. ஊழியர்கள் ஆசீர்வாதமாய் பிரசங்கிக்க வேண்டும், ஆசீர்வாத வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. ஆசீர்வாதம் வரும், அதை சொல்லலாம், தவறில்லை. ஆனால் அதை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பது நம் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. பிறந்த குழந்தைக்கு பால் குடித்தால் போதும், அது பலனடைந்து வளரும். பத்து வயது வரைக்கும் வெறும் பாலை மட்டும் கொடுத்து கொண்டு ஆகாரம் கொடுக்காமல் பிள்ளையை வளர்க்க முடியுமா? ஆசீர்வாதமும் பால் குடிப்பது போல ஆயுசுக்கும் நாம் குடிக்கிறோம். தினந்தோறும் இரவில் ஒரு டம்ளர் பால் குடிக்கலாம், தவறில்லை, ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆனால் வெறும் பாலை மட்டுமே குடித்து வாழ முடியுமா? அப்படியானால் நாம் சரியாக வாழ முடியுமா? பூரணமான சக்தி நம் உடலுக்கு கிடைக்குமா? பலன் கிடைக்குமா? அது முடியாது என்பது போலதான் ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் பாலை போன்றது, தேவைதான் கொஞ்சம் தான், அது மட்டுமே போதாது. காரசாரமான உணவு வேணும், ருசியான உணவுகள் வேண்டும், பலப்படுத்தக்கூடிய தானியங்கள் வேண்டும், காய்கறிகள் வேண்டும். காரமான மிளகாயும் சில நேரம் தேவை அல்லவா? இல்லை என்றால் வாழ்க்கை ருசிக்காது. அது போலதான் எல்லாம் தெரிந்திருந்தால் தான் நம் வாழ்க்கை சிறந்ததாக போகும். தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள். முக்கியமான ஒரு காரியம் தெரிந்து கொள்வோம். வேத வசனம் நமக்கு தெளிவாய் உரைக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் எப்படி செயல்படுவார் என்று வேதம் சொல்லுகிறது.
அவர் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். கண்டித்து கண்டித்து உணர்த்துவார். ஒரு ஆசிரியர் பிள்ளைகளை கண்டிப்பது போல, கடினமாய் பேசி அடித்து திருத்துவது போல பரிசுத்த ஆவியானவர் செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு பரிசுத்த ஆவியானவரை தன்னிடம் பெற்றிருக்கிற ஒரு நல்ல ஊழியர் இப்படிப்பட்ட செயல்களை செய்தால்தான் அவர் பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறார் என்று பொருள். கணக்கு ஆசிரியரை போல ஊழியர்கள் இருக்க வேண்டும், கண்டித்து வழி நடத்த வேண்டும். தமிழ் ஆசிரியர்கள் போல அன்பாய் சொல்லிவிட்டு போகக்கூடாது, அது வாழ்க்கைக்கு நல்லதல்ல. கண்டித்து உணர்த்துபவர்களே நம்மை நல்வழிப்படுத்த முடியும். நம்முடைய குறை தெரிந்து கொண்டால்தான், கண்டித்து திருத்தப்பட்டால்தான் நாம் பரிசுத்தமாவோம். ஒரு கணித ஆசிரியர் இருக்கிறார், பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறார், கணக்கு பாடம் சொல்லித் தருகிறார். பிள்ளைகள் அதிகமான மக்கள் கணக்கை விரும்ப மாட்டார்கள், புரியாது என்று விலகுவார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை அடித்து கண்டித்து இதை செய்துதான் ஆக வேண்டும் என்று கண்டித்து நடத்தும் பொழுது அந்த பிள்ளைகள் அந்த கணக்கு பாடத்தை கற்றுக்கொள்வார்கள். கற்றுக்கொண்ட பின் அது மிகவும் சுலபம் என்பது அவர்களுக்கே புரிந்து போகும். கணக்கு பாடம் தான் இருப்பதிலேயே சுலபம், புரிந்து கொண்டால் போதும், படிக்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு சுலபமான பாடம். ஆனால் அதை கற்றுக்கொள்வதற்கு கடினப்பட்டு கொண்டு இருப்பார்கள். இதே போலதான் வாழ்க்கையையும் கற்றுக்கொண்டால் சுலபமாகிவிடும். கணக்கு பாடம் போல, கணித ஆசிரியர்களைப் போல ஊழியர்கள் கண்டித்து சபை மக்களை, விசுவாசிகளை வளர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் தேறுவார்கள். இதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஊழியர்களும் அப்படி கண்டித்து நடத்த வேண்டும். ஜனங்களும், கர்த்தருடைய ஜனங்களும் விசுவாசிகளும் அதை கேட்டு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து நடங்க வேண்டும். ஊழியர்களை எதிர்க்க கூடாது. போதகராயிருந்தாலும் தீர்க்கதரிசியாயிருந்தாலும் எந்த ஊழியராயிருந்தாலும் உங்களை கண்டித்து நடத்துகிறவர்களிடத்தில் அதிகமாய் போக வேண்டும். அதிகமான செய்திகளை கேட்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களை கண்டித்து நடத்துகிறவர்களே உங்களை நல்வழிப்படுத்துவார்கள். முதல் காரியம். ஒரு பழமொழி கூட உண்டு, அழ அழ சொல்லுகிறவர்கள் நன்மைக்கு சொல்வார்கள், சிரிக்க சிரிக்க சொல்லுகிறவர்கள் தீமைக்கு சொல்வார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? நம்மை சந்தோஷப்படுத்தும்படியே பேசுகிறவர்கள் நம்மிடம் ஏதாவது ஆதாயம் பெறுவதற்காக அப்படி பேசிவிட்டு நம்மை புகழ்ந்து பாராட்டி நம்மிடத்தில் உள்ளதை வாங்கி கொண்டு போய்விடுவார்கள். இதுதான் பொல்லாதவர்களின் குணம். நம்மை கண்டித்து பேசுகிறவர்கள் அவர்கள் சுய லாபத்திற்காக பேச மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? நம்முடைய நன்மையை நினைத்து, நம் எதிர்காலத்தை நினைத்து உண்மையான அன்புள்ளவர்கள் நம்மை கண்டித்து வழி நடத்துவார்கள். அதில் அவர்களுடைய சுயநலம் இருக்காது. நம்மை கண்டிப்பவர்களை நாம் வெறுப்போம், அது அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் நம்மை கண்டிக்கிறார்கள் என்றால் உண்மையில் அவர்கள்தான் உண்மையான அன்புள்ள நல்ல மனிதர்கள்.
அப்படிப்பட்ட ஊழியர்களை நாம் விரும்பி அவர்கள் செய்திகளை கேட்க வேண்டும், அவர்களுடைய ஊழியங்களை ஏற்க வேண்டும். அதுவே நம் வாழ்க்கைக்கு சிறந்ததாய் இருக்கும். இங்கு ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவினிடத்தில் என்ன செய்தி கொண்டு வருகிறார்? நீ மரணம் அடைய போகிறாய், வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து என்று சொல்லுகிறார். மரணம் அடைய போகிறாய் என்றுதான் சொல்லுகிறார். கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது தீர்க்கதரிசி மூலமாக. எசேக்கியா அதை கேட்டு வேதனைப்பட்டு அழுகிறார். வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன? வீட்டு காரியங்கள் என்றால் ஒரு ராஜாவாய் இருந்தாலும், ஒரு சாதாரண ஒரு குடிமகனாய் இருந்தாலும், ஒரு குடும்பம் என்று குடும்ப தலைவராய் இருந்தாலும், அவர் மரணம் அடைய போகிறார் என்றால் தங்களிடத்தில் இருக்கிற நில புலன்களை, நிலங்களை, பணம், பொருள் போன்றவைகள், சொத்துகள் இவைகளை எல்லாம் ஆண்டு அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் மரணம் அடைய போகிறார்கள் என்றால் அவர்கள் தங்கள் வாரிசுகளுக்கு, பிள்ளைகளுக்கு யார் யாருக்கு எதை எதை கொடுக்க வேண்டும், எவ்வளவு கடன் கொடுக்க வேண்டும், அல்லது கொடுத்த கடனை எவ்வளவு பேரிடமிருந்து வாங்க வேண்டும் போன்ற செய்திகள் அவர்களோடு போய்விடும் அல்லவா? அதையெல்லாம் தங்களுடைய அடுத்த வாரிசுகளுக்கு சொல்லிவிட்டு எல்லாவற்றையும் அவரவர் கொடுக்க வேண்டியதை, பிரித்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டு பின்பு பெரியோர்கள் மரணம் அடைவார்கள். அதுதான் நல்ல மரணம் என்று சொல்வார்கள். அவர்கள் மரணம் அடைய போகிறோம் என்று யாருக்கு தெரிந்தாலும் தங்கள் சொத்துக்களை தங்கள் பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுப்பார்கள். இதற் இவர்களுக்கு இந்த வீடு, இவர்களுக்கு இந்த நிலம், இவர்களுக்கு இந்த நகைகள் என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக பிரித்து கொடுத்து அவர்களுக்கெல்லாம் நிறைவாக்கி தங்கள் வேலை முடிந்தது என்று நிம்மதியாக தங்கள் மரணத்தை எதிர்கொள்வார்கள். இது பொதுவான வழக்கம். இப்படி தங்கள் சொத்துகளையும் சொத்துக்களை பிரித்து கொடுப்பதும் செய்திகளை சொல்லுவதும் அடுத்த தலைமுறையை ஆசீர்வதிப்பதும், இந்த இரண்டு காரியங்களும் உண்டு. தங்கள் அடுத்த வாரிசுகளை ஆசீர்வதிப்பார்கள். அந்த ஆசீர்வாதம் மிகப்பெரிய சொத்து. எல்லா சொத்துக்களை விட மிகப்பெரிய சொத்து அதுதான். பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். தங்கள் காலம் முடியும் பொழுது ஆசீர்வதிப்பார்கள். இதை நாம் வேதாகமத்தில் ஆபிரகாம் ஐயா, ஈசாக்கு ஐயா, இஸ்ரவேல் ஐயா எல்லாருடைய சரித்திரத்திலும் நாம் படித்து பார்க்கிறோம். அது ஒரு காரியம். அடுத்ததாக செய்திகளை சொல்லுவார்கள். நம்முடைய எதிரிகள் யார், யார் எப்படிப்பட்டவர், இதெல்லாம் ஒரு தேசத்தின் ராஜாவா இருந்தாலும் இப்படிப்பட்ட செய்திகள் இருக்கும். ஒரு குடும்பமாய் இருந்தாலும் அந்த செய்திகள் இருக்கும். நம் குடும்பத்திற்கு விரோதியாய் இருந்தவர்கள் யார், நமக்கு யார் தீங்கு செய்தவர்கள், யார் நன்மை செய்தவர்கள், நன்மை செய்தவர்களுக்கு மறக்காமல் நீயும் தொடர்ந்து நன்மை செய்ய வேண்டும் என்று பெரியோர்கள் தங்கள் வாரிசுகளுக்கு சொல்லுவார்கள். அந்த காலத்தில் என்னுடைய துன்ப நேரத்தில் எனக்கு உதவியவர்கள் இவர்கள், அவர்களை நீ நன்றி மறவாமல் என்றென்றும் நீ அவர்களுக்கு நன்மை செய் என்று சொல்வார்கள். நமக்கு தீமை செய்த மனிதர்கள் இருப்பார்கள், அவர்களையும் அடையாளம் காட்டுவார்கள். இவர்களெல்லாம் துன்மார்க்கர், அவர்களோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, நட்பு கொள்ளக்கூடாது என்று பெரியோர்கள் எச்சரிப்பான செய்திகளையும் சொல்லுவார்கள். இப்படி எல்லா காரியங்களையும் சொல்லி தங்கள் வாரிசுகளை ஆயத்தப்படுத்தி தங்கள் ஸ்தானத்தில் தங்கள் வாரிசுகளை ஆயத்தப்படுத்தும் செயல்தான் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்துதல் என்று சொல்வது. இப்படி அவைகளையும் ஒழுங்குபடுத்தும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா ஐயாவினிடத்தில், எசேக்கியா ராஜாவினிடத்தில் வந்து சொல்லுகிறார். இதை கேட்ட பின்பு எசேக்கியா ராஜா மிகவும் அழுகிறார். அவர் படுத்திருந்த பகுதியிலிருந்து சுவர் புறமாய் திரும்புகிறார். சுவற்றை பார்த்து அவர் அழுகிறார். கதறி அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். கர்த்தாவே, நான் இதுவரைக்கும் உண்மையாய் உமக்கு கீழ்ப்படிந்தேன், உண்மையாய் கீழ்ப்படிந்து உம்முடைய பார்வைக்கு ஏற்ற காரியங்களை நான் செய்து வந்தேன் என்பதை தயவு செய்து நினைத்தருளும். அதற்குள் நான் சாக போகிறேனே. மரணத்தை கண்டு அஞ்சி அழுகிறார் எசேக்கியா ராஜா. மரணம் என்றால் எல்லாருக்கும் துன்பமாக இருக்கும் அல்லவா? நாம் மரணம் அடைய போகிறோம், நம் வாழ்க்கை முடிய போகிறது, ஐயோ என்று அது மரண பயம் என்றே சொல்வார்கள். அது மிகுந்த துன்பத்தை கொடுக்கிறதா இருக்கும். அப்படிப்பட்ட துன்ப துன்பத்தை அனுபவித்து அவர் சொல்லுகிறார், நான் உமக்கு முன்பாக பிரியமாய் நடந்தேன், உமக்கு கீழ்ப்படிந்தேன், உமக்கு உண்மையாய் இருந்தேன், என்னை நினைத்தருளும். ஏனென்றால் அவர் நாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், எழுந்து விடுவோம் என்று நம்பி இருந்திருக்கிறார். தீர்க்கதரிசி ஐயா வந்து மரணமடைய போகிறாய் என்று சொல்லியதும் அவருக்கு மிகுந்த துன்பம் வந்துவிட்டது. இப்படி அவர் அந்த துயரத்தினால் அவர் அப்படியாக அழுது ஜெபிக்கிறார். கர்த்தரை மிகவும் அழுகிறார், கதறி கதறி அழுகிறார். எசேக்கியா ராஜா மிகவும் அழுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு வேதனை அவருக்கு. இந்த உலகத்தை விட்டு போக மனம் இல்லை, மரணம் அடைய அவருக்கு விருப்பம் இல்லை. இவ்வளவு காலம் நான் கர்த்தரிடத்தில் உண்மையாய் இருந்தோமே, நேர்மையாய் வாழ்ந்தோமே, இன்னும் கொஞ்ச காலம் வாழ வேண்டும் என்று விருப்பம் அவர். இந்த நிலையை, அவருடைய மனநிலையை கர்த்தர் பார்த்தார். இந்த காரியத்தை சொல்லிவிட்டு ஏசாயா தீர்க்கதரிசி அரண்மனை விட்டு வெளியே போகிறார். அதாவது ராஜாவினிடத்தில் செய்தியை சொல்லிவிட்டு, நீ மரணம் அடைய போகிறீர், வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று சொல்லிவிட்டு அவர் அரண்மனை விட்டு வெளியே போவதற்காக புறப்பட்டு போகிறார். அவர் அரண்மனை வாசலுக்கு வருவதற்கு முன்பே அந்த இடத்தில் வரும் பொழுதே கர்த்தர் சொல்லுகிறார், திரும்பவும் தீர்க்கதரிசி ஐயாவிடம் பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. தீர்க்கதரிசி என்றால் அதுதான், எப்பொழுது வேண்டுமானாலும் கர்த்தர் பேசுவார், அதை கேட்பார்கள். அப்படி கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நீ திரும்பி போய் எசேக்கியா ராஜாவினிடத்தில் சொல், மரணம் அடைவதில்லை. ராஜாவுக்கு இன்னும் பதினைந்து வருடங்களை நான் கூட்டி கொடுத்தேன், ஆயுசை கூட்டி கொடுத்திருக்கிறேன் என்று போய் சொல் என்று சொல்லுகிறார் ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்தில். அதை தீர்க்கதரிசி ஐயா வந்து ராஜாவினிடத்தில் சொல்லுகிறார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இன்னும் பதினைந்து வருடங்கள் உனக்கு ஆயுசை நீட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த இடத்தில் ஜெபத்தின் வல்லமையையும் புரிந்து கொள்ள முடியும்.
மனதால் முழு மனதோடு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற மனிதர்கள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது அந்த ஜெபத்தை உடனே கேட்டு, நாளாகவில்லை, மணிக்கணக்காகவில்லை, வருடங்கள் இல்லை, மாதம் இல்லை, நாட்கள் இல்லை, ஒரு சில நிமிடங்கள் தான் அவர் ஜெபித்தார். உடனே கர்த்தர் கேட்டார், பதிலை தீர்க்கதரிசியின் இடத்தில் சொல்லிவிட்டார். அவர் அந்த இடத்தை விட்டு போய் சேரும் முன்னே கர்த்தருடைய வார்த்தை வந்து பதில் தருகிறார். இன்னும் பதினைந்து வருடங்களை நான் எசேக்கியாவுக்கு கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல், ராஜா மரிப்பதிலே அவர் பிழைத்துக் கொள்வார் என்று போய் சொல் என்று சொல்லுகிறார். நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரியா ராஜாவுக்கு தப்பிவித்து அசிரியா ராஜாவினிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றி, உன்னையும் இந்த நகரத்தையும் அந்த ராஜாவிடம் இருந்து காப்பாற்றி நான் உன்னை பாதுகாப்பேன். இனி இன்னும் பதினைந்து வருடங்கள் வாழலாம், பிழைத்திருப்பாய், இன்னும் பதினைந்து வருடங்கள் வாழ்வாய் என்பதற்கு எசேக்கியா ராஜா கேட்கிறார். இப்படி நான் பிழைக்கப் போகிறேன் என்பதற்கு, இன்னும் பதினைந்து வருடங்கள் நான் வாழ்வேன் என்பதற்கு என்ன அடையாளம் என்று கர்த்தரிடத்தில் அடையாளம் கேட்கும்படி கேட்கிறார். அதை கேட்டதும் கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசிக்கு வருகிறது. என்ன சொல்லுகிறார் கர்த்தர் என்றால், ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பத்து பாகை முன்னிட்டு திரும்ப வேண்டுமா, பின்னிட்டு திரும்ப வேண்டுமா, நீ சொல்வதை கர்த்தர் செய்வார் என்று கேட்கிறார். அதாவது எனக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்தில் எசேக்கியா கேட்கிறார். ராஜா கேட்கிறார், நான் மரிக்க மாட்டேன், பிழைத்துக் கொள்வேன் என்பதற்கு ஒரு அடையாளம் தாருங்கள் என்று கேட்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் வைக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் ஒரு கேள்வியை கேட்கிறார் தீர்க்கதரிசியினிடத்தில். சூரிய கடிகாரத்தில் பாகை முன்னிட்டு திரும்ப வேண்டுமா, பின்னிட்டு திரும்ப வேண்டுமா? பத்து பாகை திரும்பும், முன்னிட்டு திரும்ப வேண்டுமா, பின்னிட்டு திரும்ப வேண்டுமா, என்ன அடையாளம் வேண்டும் என்று எசேக்கியாவினிடத்தில் கேள் என்று கர்த்தரே சொல்லுகிறார். அதாவது கடிகாரத்தில் எப்பொழுதும் முள் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும். ஒன்று, அடுத்தது இரண்டு, அடுத்தது மூன்று, அடுத்தது நான்கு என்று இப்படிதான் எல்லா முள்ளும் சுற்றி கொண்டிருக்கும். கிளாக் வைஸ் என்று சொல்லுவோம். அப்படி சுற்றி கொண்டிருக்கும். அது முன்னாக இன்னும் பத்து பாகை, திடீரென்று பத்து பாகை, பத்து டிகிரி நாம் அடுத்ததாக தாண்டி வர வேண்டுமா, வேகமாக வர வேண்டுமா, அல்லது ரிவர்ஸில் பத்து டிகிரி பின்னாடியாக திரும்ப வேண்டுமா என்று கேட்கிறார். கர்த்தரே கேட்கிறார் தீர்க்கதரிசி ஐயாவினிடத்தில். அதை கேட்டதும் எசேக்கியா சொல்லுகிறார், எப்பொழுதும் கடிகாரம் முன்னோக்கிதான் போகும். ஒன்று, இரண்டு, மூன்று என்று அசெண்டிங்கில் முன்னோக்கிதான் போகும். ஆனால் இந்த அடையாளம் எனக்கு பின்னோக்கி வர வேண்டும், ரிவர்ஸில் வர வேண்டும் என்று கேட்கிறார். அதாவது மூன்றிலிருந்து இரண்டு, ஒன்று, பனிரெண்டு இப்படி மாறி திசை திருப்பி இப்படியாக வர வேண்டும், பத்து பகை பின்னிட்டு திரும்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். இதை கேட்டதும் எசேக்கியா ராஜா கேட்ட அடையாளத்தின்படி அவருடைய விண்ணப்பத்தின்படியே கர்த்தர் செய்தார். ஆகாசுடைய சூரிய கடிகாரம் பத்து டிகிரி பின்பாக ரிவர்ஸில் போனது. அது அப்படியே கடிகாரம் பின்னோக்கி திரும்பியது. அந்த முள் இது உனக்கு அடையாளம் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அதன்படியே நடந்தது. இப்படியாக எசேக்கியா ராஜா குணமாக்கப்பட்டார். அவர் செய்த விண்ணப்பம் அவரை காப்பாற்றியது. மரணத்தின் வாசல் வரை சென்று பிழைத்து கொண்டார். அந்த நிலையிலிருந்து அவர் சந்தோஷத்தோடு தன்னை பற்றி, தன் வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி அவர் சொல்லுகிற வாக்கியங்கள் அடுத்ததாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன பேசுகிறார் எசேக்கியா ராஜா என்றால், நான் அவர் குணமடைந்த பின்பு அவர் எழுதி வைத்த வாக்கியங்கள் அவர் எழுத சொல்லுகிறார். தான் சொன்ன காரியங்களை எழுத சொல்லுகிறார். நான் பூரண ஆயுளுடன் மரிக்காமல் இறந்து போவேன் என்று நான் சொன்னேன். என் வாயினால் சொன்னேன், நான் சாக போகிறேன், என் ஆயுள் முடிய போகிறது, நான் முதிர் வயது வரைக்கும் வாழாமல் சீக்கிரமாய் நான் இறந்து போகிறேனே என்று நான் என் வாயின் வார்த்தைகளால் சொன்னேன். அதாவது இந்த இடத்தில் இன்னொரு ஆழமான சத்தியம் ஒன்று இருக்கிறது. அதாவது பொதுவாக சொல்வார்கள், குறை ஆயுசில் மரிப்பவர்கள் பாதாளத்திற்கு தான் செல்வார்கள், பூரண ஆயுசோடு வாழ்ந்தால்தான் அவர்கள் பரலோகம் சேர்வார்கள் என்று பொதுவாக பெரியோர்கள் சொல்வது வழக்கம். அதாவது துன்மார்க்கர், இதற்கு வேத வசனங்களும் ஒத்து போகிறது. வேத வேத வசனத்தின்படிதான் இந்த செய்தி இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு மனிதன் துன்மார்க்கமாய் இருந்தால் துன்மார்க்கனுடைய ஆயுளோ குறுகி போகும் என்று சொல்லுகிறார். வேத வசனம் சொல்லுகிறது. துன்மார்க்கர் நீண்ட நாள் வாழ மாட்டார்கள். அவர்களுடைய ஆயுள் எழுபது என்றாலும் சீக்கிரமாய் நாற்பது, ஐம்பது, முப்பது என்று அவர்கள் துன்மார்க்கத்திற்கு தக்க அவர்களுடைய ஆயுள் குறைந்து போகும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அதே போல ஒரு மனிதன் நீதிமானாய் இருந்தால் அவனுக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த ஆயுளை காட்டிலும் நீடித்து கொடுப்பார் என்றும் வேத வசனம் சொல்லுகிறது. நீதிமானுடைய ஆயுள் பூரணமாய் இருக்கும், முழுமையாய் இருக்கும், அவன் நீடித்து வாழ்வான் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கை மிகவும் பொருத்தமான சாட்சியாய் இருக்கிறது என்று சொல்லலாம். அவர் மரிக்கும் தருவாயில் இருந்தாலும் கர்த்தருக்கு உண்மையாய் கீழ்ப்படிந்து வாழ்ந்ததினால் கர்த்தர் பதினைந்து வருடங்களை ஆயுளை கூட்டி கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
வேதம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது. முக்கியமான காரியம், ஆயுள் என்பது கர்த்தரால் நியமிக்கப்படுகிறது. ஒரு மனிதன் பிறக்கிறான் என்றால் அதற்கு முன்பே இவன் இத்தனை வருடங்கள் வாழ வேண்டும் என்று அவன் மனம் திரும்புவதற்கான ஆயுள் நாட்கள் கொடுக்கப்படுகிறது. இந்த உலகத்தில் மனம் திரும்பதான் நான் பிறக்கிறோம், பரிசுத்தம் அடைவதற்கு, நம் ஆத்துமாவை சுத்திகரித்துக் கொள்வதற்காக. இப்படி அந்த கொடுக்கப்பட்ட ஆயுளுக்குள் அவன் மிகவும் துன்மார்க்கமாய் வாழ்ந்தால் அதற்கு முன்பே சீக்கிரமாய் கர்த்தர் அவனை எடுத்துக் கொள்கிறார். ஒரு மனிதன் நீதிமானாய் அவனுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை விட ஒரு மனிதன் நீதிமானாய் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழும் பொழுது அவனுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை விட அதிக நாட்கள் நீடித்த ஆயுளை கொடுத்து அவனை வாழ வைக்கிறார் கர்த்தர். இப்படியும் நடக்கிறது. இதற்கு எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கை சாட்சியாயிருக்கிறது. அவருக்கு அவருடைய கீழ்ப்படிதல், உண்மை, உத்தமம், இது நிமித்தம் அவருடைய ஆயுள் நாட்கள் நீடிக்கப்படுகிறது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அக்கிரமக்காரரின் ஜெபத்தை நான் கேட்க மாட்டேன் என்று. எசேக்கியா ராஜா ஜெபித்தார். அவர் உண்மையாய் இருந்ததினால், கர்த்தருக்கு பிரியமானவராய் வாழ்ந்ததினால் அவர் செய்த ஜெபத்தை உடனே கேட்டு கர்த்தர் அவர் ஆயுள் நாட்களை நீட்டித்து கொடுத்தார். இதில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான பாடம் இந்த வேத பகுதியில் முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், இந்த அதிகாரத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம், தீர்க்கதரிசிகள் சொல்லும் எல்லா வார்த்தைகளையும் தாழ்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். தீர்க்கதரிசிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய வார்த்தைகள் துன்பத்தை தருவதாய் இருந்தாலும், பாடுள்ளதாய் இருந்தாலும், வேதனையை கொடுப்பதாய் இருந்தாலும் அதை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வார்த்தைகள், தீர்க்க தரிசன வார்த்தைகள் என்றும் நம்மை காப்பாற்றுமே தவிர அழித்து போடாது. நமக்கு ஒரு துன்பம் வருகிறது, ஆபத்து வருகிறது என்று கர்த்தரிடத்தில் வார்த்தை வந்தால் அது நம்மை காப்பாற்றுவதற்கே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆபத்திலிருந்து நம்மை விலக்குவதற்கும் அதிலிருந்து நம்மை தப்புவிப்பதற்கும் கர்த்தர் முன்னெச்சரிக்கை செய்கிறார். இல்லை என்றால் அழித்து விட்டு போகிறார். ஏன் சொல்ல வேண்டும்? இதற்கு ஆதாரம் யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இருக்கிறது. நினிவேயை அழிப்பேன் என்று தீர்க்கதரிசியை விட்டு சொல்ல சொன்னார். அவர் சொன்னார், அழிக்கப்படவில்லை. சோதோம் கொமோராவுக்கு தீர்க்கதரிசியை அனுப்பவில்லை, நியாயத்தீர்ப்பின் தூதர்களை அனுப்பினார், அழித்து போட்டார். தீர்க்கதரிசி ஒருவர் வந்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார் என்றால் நிச்சயம் அந்த ஆபத்திலிருந்து கர்த்தர் நம்மை காப்பார் என்று பொருள். அதனால் எப்பொழுதும் தீர்க்கதரிசிகளை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் கண்டித்து உணர்த்துவதை கேட்டு கீழ்ப்படிந்து தாழ்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியங்கள் இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக, நம்முடைய ஆபத்து காலத்தில் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மை காப்பாற்றுவார். எசேக்கியா ராஜாவின் ஜெபத்தை கேட்டு அவர் விண்ணப்பத்தை நிறைவேற்றின ஆண்டவர் அன்றும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பது நமக்கு தெரியும். அவருக்கு செய்ததை நமக்கு செய்ய மாட்டாரா? எந்த துன்பத்தில் இருந்தாலும், எந்த வலி, எந்த வேதனை, எந்த பிரச்சனை, மரணமே அவருக்கு வந்தது, அதிலிருந்தே கர்த்தர் காப்பாற்றி விட்டார். அதை விட பெரிய துன்பம் நமக்கு என்ன வரப்போகிறது? எதுவா இருந்தாலும், கடன் பிரச்சனையா, போராட்டங்களா, மன உளைச்சலா, எதுவா இருந்தாலும் கர்த்தரிடத்தில் சொல்லிவிட்டு என்னை விடுதலையாக்கும் என்று கேட்டால், மனப்பூர்வமாய் கேட்டால் நிச்சயம் பதில் கிடைக்கும். கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். அவரை நம்பினவர்களுக்கு துன்பம் என்பதே கிடையாது. அது வெறும் நிழல் போல வந்து போய்விடும், நம்மை பாதிக்காது. கர்த்தர் சொல்லியிருக்கிறார் அல்லவா, எந்த துன்ப காலமாயிருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவர் நம்முடனே கூட இருந்து இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மை காப்பாற்றி வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். அதை நிச்சயம் செய்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.